டாக்டர், போன நிகழ்ச்சியில நீங்க மனச்சோர்வு நோயால் பாதிக்கப்படுறவங்க நிறைய பேர் இருக்காங்கன்னு சொன்னீங்க. ஸ்டூடெண்ட்ஸும் சரி, நடுத்தர வயதினரும் சரி இந்த நோயால் பாதிக்கப்படுறாங்க. ஹை சொசைட்டில இருக்கிற பீப்புளும் இந்த நோயால் பாதிக்கப்படுகிறார்களா டாக்டர்? அதுக்கு ஏதாவது எக்ஸாம்பிள்ஸ் இருக்கா?
இப்போ போன வாரத்திலேயே சொல்லியிருந்தேன் நான், ஒரு படிக்கிற பையன்கிட்ட எப்படி இருக்கும், ஒரு குடும்ப தலைவிகிட்ட எப்படி இருக்கும், ஒரு நடுத்தர வயது நபர் எப்படி இதனாலலாம் கஷ்டப்படுவார்னு சொல்லியிருந்தேன். இது இன்னும் நீங்கள் புரிஞ்சிக்கணும் அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட நான் சந்தித்த கேஸையே உங்களுக்கு சொல்கிறேன். உதாரணத்துக்கு சென்னையிலேயே ஒரு பிரபல்யமான பள்ளிக்கூடத்தின் தலைமை ஆசிரியை அந்த அம்மா. அந்த அம்மா அந்த பள்ளிக்கூடம் நல்ல பேர் வாங்கிறதுக்கு காரணமே அந்த அம்மாவுடைய முழு முயற்சி தான். அந்த அம்மா ஒரு டெரர். யாராவது அந்த அம்மாவுக்கு மனச்சோர்வு இருக்குன்னு சொன்னால் கூட நம்ப மாட்டாங்க. அந்த அம்மாவை பார்த்து அந்த கரஸ்பாண்டன்ட்டே பயப்படுற அளவுக்கு ஒரு டெரர், நல்ல ரிசல்ட்டு, அந்த மாதிரி ஒரு பள்ளிக்கூடம். ஆனால் அந்த அம்மா மனச்சோர்வு மனநோய்க்கு மருந்து சாப்பிட்டுட்டு இருக்கிறவங்க. அதாவது திடீர்னு அந்த அம்மாவுக்கு என்ன தோணும் அப்படின்னா, நாம் லாய்க்கில்லை, என்னால் பாடம் எடுக்க முடியாது, என்னால் இன்றைக்கி சமைக்க முடியாது, என்னால் இன்றைக்கி பிள்ளைங்களுக்கு ஒழுங்காக சொல்லி கொடுக்க முடியாது அப்படின்னு முடிவு பண்ணிவிடுவாங்க. திடீர்னு ஒரு 15 நாள் அந்த மாதிரி முடிவு பண்ணி அதுக்கப்புறம் என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, அந்த அம்மா ஒரு ரிசைக்னேஷன் லெட்டர் கொடுத்துட்டாங்க. அந்த ரிசைக்னேஷன் லெட்டர் கொடுத்த பிறகு தான் ஏன் இவ்வளோ திறமையான ஒரு ஆசிரியை திடீர்னு ஏன் ராஜினாமா கடிதம் கொடுக்கணும் அப்படின்னு அந்த கரஸ்பாண்டன்ட் யோசனை பண்ணியிருக்கிறார். இவ்வளவு பயங்கரமான ஒரு நல்ல தலைமையேற்று நடத்தக்கூடிய ஒரு தலைமை ஆசிரியை எதுக்காக ராஜினாமா பண்ணுறாங்க? அந்த அம்மாவை கூப்பிட்டு விசாரித்தப்ப அந்த அம்மா சொன்ன காரணங்கள் அவருக்கு ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக இல்லை. அந்த அம்மா என்ன சொல்லிடுச்சு, இல்லை இல்லை நான் ரிஷிகேஷ் போய் இனிமே மேற்கொண்டு வாழ்க்கையின் அர்த்தம் என்னன்னு பார்க்க போகிறேன் அப்படின்னு ஒரு காரணம் சொல்லியிருக்குது.
அந்த கரஸ்பாண்டண்ட்டு இது ஏற்றுக்க முடியல. அந்த அம்மாவுக்கு ஒரு பையன் இருக்கான், அவன் வந்து இன்ஜினியரிங் ஸ்டூடெண்ட்டு. அவனை கூப்பிட்டு விசாரிச்சிருக்கிறார், என்ன ஆச்சு உங்கள் அம்மாவுக்கு, ஏன் திடீர்னு ரிசிகேஷன் போகிறேன்னு சொல்கிறாங்க, அதுவும் ராஜினாமா பண்ணிட்டு எதுக்கு போகணும், ஒரு 3 மாதம் லீவ் எடுத்துக்கிட்டு கூட போகலாமில்ல அப்படின்னு கேட்க அந்த பையன் சொல்லியிருக்கிறான், ஒரு மாதமாக எங்கள் அம்மா வந்து வீட்டில் ஒரே டென்ஷனாக இருக்கிறாங்க. அந்த பள்ளிக்கூடத்தில் டென்ஷன் தெரியல, வீட்டில் ஒரே டென்ஷனாக இருக்காங்க. விடியற்காத்தால் ஒரு 4 மணிக்கெல்லாம் முழிச்சிக்கிட்டு நிறைய சாமி பாட்டு போட்டு கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. பூஜையிலேயே உட்காந்து அழுதுகிட்டு இருக்கிறாங்க. ஒரு 8:30 மணிக்கு அந்த அம்மா கிளம்புறதுக்குள்ளார ஒரு பெரிய ரகலையே நடக்குது. பள்ளிக்கூடம் வந்துட்டாங்கன்னா எந்த ப்ராப்ளமும் இல்லை. நாங்கள் கூட நினச்சோம் பள்ளிக்கூடத்தில் இருக்கிற ஒரு வேலை பளுவினால தான் இப்படி இருக்கிறாங்க அப்படின்னு நினச்சோம். ஆனால் அந்த அம்மா என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா, பள்ளிக்கூடத்துக்கு போனாலாவது நான் நல்லா இருக்கேன், வீட்டில் என்னால் இருக்க முடியல. உடனே அந்த கரஸ்பாண்டன்ட் என்ன பண்ணியிருக்கிறாரு, எனக்கு தெரிஞ்ச ஒரு டாக்டர் இருக்கிறாரு, வாங்க அவரை போய் பார்க்கலாம், அவர் பார்த்து உங்களை வந்து லீவ் கொடுத்து ரிஷிகேஷ் அனுப்பலான்னு சொன்னால் நான் உங்களை அனுப்பிச்சி வைக்கிறேன், நீங்கள் போயிட்டு வந்து திருப்பி தலைமை ஆசிரியர் பொறுப்பை ஏற்றுக்குங்க. அதுக்கு ஒத்துக்கிட்டு அந்த அம்மா வந்து என்கிட்ட கூட்டிகிட்டு வந்தாங்க. வந்த பிறகு அந்த அம்மா சொன்ன அறிகுறிகள் என்ன அப்படின்னா, திடீர்னு ஒரு நாள் நல்லா இருந்துக்கிட்டு இருந்த அம்மா 4 மணிக்கு தூக்கம் முழிச்சிருக்குது. 4 மணிக்கு தூக்கம் முழித்த உடனே வழக்கமாக நாம் என்ன நினைப்போம், சந்தோஷமாக ஆகா இன்னைக்காவது சீக்கிரமாக எந்திரிச்சிட்டோமேன்னு தான் நினைப்போம். தூக்கம் முழித்த உடனே அந்த அம்மாவுக்கு ஒரு பயமாக இருந்திருக்குது, ஒரு நம்பிக்கை இல்லாத ஒரு தன்மை தோன்றிருக்குது. அதுக்கப்புறம் அந்த அம்மாவுக்கு கடந்த கால வாழ்க்கையெல்லாம் ஞாபகம் வந்திருக்குது. அந்த சமயத்தில் பண்ணமோ இந்த சமயத்தில் பண்ணமோ இந்த குற்ற மனப்பான்மை. 6 மணி வரைக்கும் அந்த அம்மாவால் அமைதியாக இருக்க முடியல. வீட்டில் இருந்தாலே பைத்தியம் பிடிச்சதும் போல் இருந்திருக்குது. எதுக்காக இருக்கணும் அப்படின்லாம் தோணி இருக்குது. ஒரு வாரம் அந்த அம்மா சமாளிச்சிருக்கிறாங்க. அடுத்தது என்ன நடந்திருக்குன்னா, ஒரு வாரம் கழித்து காலங்காத்தால் எந்திரிச்சு நம்ம தற்கொலை பண்ணிக்கலான்னு முடிவு பண்ணி ஒரு சேலையை தூக்கி போட்டு தற்கொலை முயற்சிக்கு முயற்சி பண்ணலான்னு முயற்சி பண்ணியிருக்கிறாங்க. அந்த சமயத்தில் தான் இந்த இன்ஜினியரிங் காலேஜ் பையன்ட்டு ஒரு ஃபோன் வந்திருக்குது. உடனே பையனுடைய ஞாபகமாக ஐயோ அவனை பார்த்துட்டு தள்ளி போடலான்னு அதை செஞ்சுருக்கிறாங்க. அதுக்கப்புறம் பள்ளிக்கூடத்தில் பார்த்தீங்கன்னா முதல்லலாம் திடீர்னு கிளாஸுக்குள்ளே விழுந்து செக் பண்ணுவாங்க, பசங்களை கேள்வி கேட்பாங்க. ஆசிரியர்களுக்கு அந்த அம்மாவை கண்டாலே பயம். பேப்பர் திருத்தின பேப்பர் எடுத்து இந்த அம்மா திருத்தும். அந்த மாதிரி ஒரு இருக்கிறவங்க ஒரு 15 நாளாக நீங்களே ஆன்சர் பேப்பரை கொடுத்துருங்க, நீங்களே ரிப்போர்ட்டை காலை கொடுத்துருங்க, இந்த மாதிரிலாம் சொல்லிகிட்டு இருந்திருக்கிறாங்க. இதை போராடி போராடி அந்த அம்மா பார்த்துருக்குது. சாயந்தரம் பார்த்தா பரவாயில்ல, நாளைக்கு சரியாக போயிடும்னு நினச்சிருக்குது. அதுக்கப்புறம் திருப்பி காலையில் பார்த்தா திருப்பி அதே எண்ணம், அந்த தற்கொலை எண்ணம் வந்து அந்த அம்மாவை பயங்கரமாக கஷ்டப்படுத்திருக்கு. அந்த அம்மாவுக்கு என்ன பயம் வந்துருச்சுன்னா, நாம் வீட்லேயே இருந்தோம்னா நிச்சயமாக நம்ம தற்கொலை பண்ணிக்குவோம், தற்கொலை பண்ணிக்கிட்டோம்னா நிச்சயமாக வந்து கேவலமாக பேசப்படுவோம், அது வந்து எல்லா விதத்துலேயும் பாதிப்பை உண்டாக்கும். அதுக்கு பதிலாக ராஜினாமா கடிதம் கொடுத்துட்டு ரிஷிகேஷ் போகிறேன்னு சொல்லிட்டு அங்கே போய் தற்கொலை பண்ணிக்கலான்னு அந்த அம்மா முடிவு பண்ணுச்சு. இதுதான் முக்கிய காரணம் அந்த அம்மா வந்து லீவ் அப்ளை பண்ணுது. அதுக்கப்புறம் அந்த அம்மாவுக்கு வைத்தியம் பண்ண பிறகு இப்போ நல்ல அருமையாக வெற்றிகரமாக அந்த பள்ளிக்கூடத்தை தொடர்ந்து நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. இது வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா வெளியே வந்து எந்த விதமான வித்தியாசமும் தோணாது. இந்த மாதிரி சில கேஸ்கள் இருக்குது. அதாவது மனச்சோர்வு அப்படின்னு சொன்ன பிறகு நான் முதல்ல உங்களுக்கு சொன்னேன் இல்லையா, அந்த முடிவு மட்டுமே வெளிப்படுத்துவாங்க. என்னால் செய்ய முடியல, நான் வாழ்கிறதுக்கு லாய்க்கு இல்லை, நான் உபயோகம் இல்லை, இந்த மாதிரி சில எண்ண ஓட்டங்கள், அதுக்கு ஏற்ற மாதிரி வெளிப்பாடுகள். அந்த அம்மா கொடுத்த ராஜினாமா கடிதம் தான் அந்த அம்மா வைத்தியத்துக்கே கூட்டிகிட்டு வந்துச்சு. அதை செய்யாமல் அந்த அம்மா ஒரு லீவ் போட்டுட்டு போயிருந்துச்சுன்னா வைத்தியத்துக்கே வந்திருக்காது. போய் நிச்சயமாக அந்த அம்மாவுடைய காரியம் வெற்றிகரமாக முடிஞ்சிருக்கும். இந்த மாதிரி அதாவது அன்எக்ஸ்பிளைன்டு ரெசிக்னேஷன் லெட்டர்ஸ் நிச்சயமாக கவனிக்கப்பட வேண்டிய ஒன்று. அதுக்கு தான் ரெசிக்னேஷன் லெட்டர் கொடுக்கும்போதே ஒரு வார்த்தை சேர்க்கணும், நான் ரொம்ப தெளிவான மனதோடு தான் இந்த ரெசிக்னேஷன் லெட்டரை கொடுக்குறேன்ட்டு, இல்லாட்டி ஏற்றுக்க மாட்டாங்க. அதனால் தெளிவில்லாமல் இருக்கும்போது இந்த மாதிரி சில முடிவுகள் எடுக்க வேண்டியிருக்கும். இந்த ரிசிக்னேஷன் லெட்டரையே அந்த அம்மாவை வந்து வைத்தியத்துக்கு கூட்டிகிட்டு வந்துச்சு. இதுக்கும் மனச்சோர்வு மனநோய் தான். இப்போ இன்னொரு உதாரணம் சொல்கிறேன். ஒரு டாக்டர், அவர் என்னென்னா குழந்தைகள் டாக்டர், பெரிய லீடிங் பீடியாட்ரிஷியன். அந்த ஊர்லேயே அவர்கிட்ட உடம்பு சரியில்லாமல் மட்டும் பிள்ளைங்களை கூட்டிகிட்டு போக மாட்டாங்க. நல்லா இருக்கும்போதே கூட்டிகிட்டு போய் அவர் தொட்டுட்டா வியாதியே வராதுன்னு நம்புகிற அளவுக்கு ராசியான ஒரு டாக்டர். அது ஒரு தாலுக்கா தலைநகரம், ரொம்ப பிரபல்யமான டாக்டர். அவருக்கு திடீர்னு என்ன ஆகிப்போச்சு, ஒரு 45 வயசுல இருக்கும்போது நம்மளால் வைத்தியம் பண்ண முடியாது, நம்மகிட்ட இருந்த அவ்வளோ சக்தியும் போயிடுச்சு, முந்தி மாதிரி என் மூளை ஒழுங்காக வேலை செய்ய மாட்டேங்குது, ஒத்துழைக்க மாட்டேங்குது, ஒரு குழந்தைய பார்த்தா ஒரு அக்ரஸிவ் இம்பல்ஸ். எந்த குழந்தைய பார்த்தாலும், அதாவது அவரை பற்றி எந்த அளவுக்கு சொல்லுவாங்கன்னா, குழந்தை சாதாரணமாக ஒன்றுக்கு போயிட்டா கூட கிளினிக்கில் எடுத்து அவர் தன் மேலே ஊற்றிக்குவாருன்னு சொல்லுவாங்க. அவ்வளவு பாசமாக இருக்கிற ஒருத்தர். குழந்தைங்களை பார்த்தாலே ஒரு வெறுப்பு, ஒரு சலிப்பு. ஏதாவது ஒன்று கேட்டாங்கன்னா அந்த குழந்தைய ஒரு எதிர்த்து பேசுறது, சில சமயத்தில் குழந்தைய அடிச்சிடலாமான்னு தோன்றது, ஏதாவது அந்த குழந்தைக்கு செஞ்சிடலாமா, ஏன் இந்த குழந்தையெல்லாம் இன்னும் எப்படி இருக்குன்னா, அவருக்கு இந்த குழந்தைங்களை பார்த்த உடனே முதல்லலாம் வந்து குழந்தை வளர்ப்பை பற்றி அவ்வளோ அதிகமாக பேசிக்கிட்டு இருந்த அந்த குழந்தை டாக்டரு, இந்த குழந்தையெல்லாம் வளர்ந்து என்ன பண்ண போகுது, இதுவும் ஒரு நாளைக்கு என்ன மாதிரி கஷ்டப்படத்தானே போகுது, ஏன் இப்பயே இது செத்து போகக்கூடாது, இந்த மாதிரி எண்ணம். அந்த குழந்தைய பார்த்து சந்தோஷப்பட்ட டாக்டரு குழந்தை ஏன் செத்து போகக்கூடாதுன்னு நினைக்கிற அளவுக்கு ஆயிடுச்சு. எல்லாரும் கடைசியில் என்ன பண்ண போகிறான், ஒரு நாள் கஷ்டப்பட தானே போகிறான், இப்பயே போயிட்டுமே அந்த குழந்தை. இந்த மாதிரி எண்ணம் வந்த பிறகு அவருக்கு வைத்தியம் பண்ணுறதுல ஒரு ஈடுபாடே இருக்காது, ஒரு பரபரப்பு. எவ்வளவு சீக்கிரம் கிளினிக் மூடலாம், முதல்ல எவ்வளவு பேஷண்ட் வரும்னு சந்தோஷப்பட்ட டாக்டரு எவ்வளோ சீக்கிரம் கிளினிக்கை மூடிட்டு போய் மாத்திரை போட்டுக்கிட்டு படுத்து தூங்கிடலாம். அவசரமாக ஃபோன் பண்ணால் குழந்தைங்க டாக்டரே ஃபேமஸ் ஆகிறது எப்படி, யார் எவ்வளோ அவசரமாக கூப்பிட்டாலும் உடனடியாக நீங்கள் ஆதரவாக போய் பார்க்கணும், அப்போ தான் நல்ல குழந்தை டாக்டர். யாராவது ஃபோன் பண்ணிவிடுவாங்களோ, குழந்தைய தூக்கிட்டு வந்துடுவாங்களோ, முதல்ல இதெல்லாம் சந்தோஷமாக செஞ்சுக்கிட்டு இருந்தவர் இப்படி எரிஞ்சு விழுவ ஆரம்பித்தார். இந்த மாதிரி எரிஞ்சு விழுவ ஆரம்பித்ததை பார்த்த பிறகு இது முடியல அப்படின்னு சொல்லி சீக்கிரமாக போய் கதவை சாத்திக்கிட்டு வீட்டுக்கு போயிடுவார். அங்கே போய் சீக்கிரம் படுத்து தூங்கிடலாம். முதல்ல இவ்வளவு கலகலப்பாக இருந்த டாக்டரு, இவ்வளோ நல்லா இருந்த டாக்டரு கொஞ்சம் கொஞ்சமாக கிளினிக் வர்றது குறைஞ்சது போகவும், குறைஞ்சது மட்டும் இல்லை, குழந்தைங்களை பார்த்து எரிஞ்சு விழுவ ஆரம்பித்தார். அந்த அம்மா என்ன நினச்சிக்கிச்சு, அதாவது அந்த டாக்டரோட சம்சாரம், இவருக்கு ஏதோ ப்ராப்ளம், பண கஷ்டம், என்னமோ ஆகிப்போச்சு இவருக்கு. இன்னும் வந்து அம்மா எந்த அளவுக்கு போயிடுச்சுன்னா, இந்த டாக்டர் ரொம்ப பிரபல்யமாக இருக்கிறாரு, அதனால் பக்கத்து தெருவில் இருக்க டாக்டர் இவருக்கு மருந்து வச்சுட்டாரு, அதனால தான் இவர் ஏதோ குழப்பத்தில் இருக்கிறாரு. அந்த மாதிரி அந்த அம்மா பூஜை புனஸ்காரம் கோயில் குளம் மந்திரம்லாம் போயிட்டு இருந்திருக்குது. அதுக்கப்புறம் அந்த நர்ஸு, அந்த டாக்டர்கிட்ட இருந்த நர்ஸ் என்ன பண்ணிருக்கிறா, என்ன டாக்டர் ஏன் ஒரு மாதிரி இருக்கிறீங்க, முந்திலாம் நல்லா இருப்பீங்களே அப்படின்ன பிறகு ஒரு நாள் இவர் வந்து கதவை சாத்திட்டு அழுதுகிட்டு இருக்கிறத அந்த நர்ஸ் பார்த்துருக்குறா தன்னுடைய ரூம்குள்ளார. அதுக்கப்புறம் அந்த நர்ஸு போய் ஏன் டாக்டர் அழுவுறீங்கன்னு கேட்ட பிறகு, முந்திலாம் எனக்கு குழந்தைங்களை பார்த்தா சந்தோஷமாக இருந்துச்சு, இப்போல்லாம் எனக்கு குழந்தைங்களை பார்த்தா ஒரே வெறுப்பாக இருக்குது, ஏன் இந்த குழந்தைங்கள்லாம் இருக்கணும், இந்த குழந்தைங்கள்லாம் இருக்கிறத விட செத்துட்டா நல்லதில்லை, ஏன் டாக்டர் இப்படி சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டதுக்கு, வளர்ந்து என்ன மாதிரி ஒரு நாளைக்கு கஷ்டப்படத்தானே போகுது.
அந்த நர்ஸுக்கு கேள்விப்பட்டதுனால நர்ஸு உடனே அந்த அம்மாட்ட போய் டாக்டரோட சம்சாரத்தை சொல்லி, இது ஒரு மாதிரி மனநோய், இது கொண்டு போய் நீங்கள் வைத்தியம் பண்ணுங்கன்னு சொன்னேன். இப்போ வந்து வைத்தியம் பண்ணிக்கிட்டு இப்போ நல்லா திருப்பி அருமையாக இருந்துகிட்ருக்கார். இன்னும் தொடர்ந்து மருந்து சாப்பிட்டுக்கிட்டே இருக்கிறாரு. அதனால் மனச்சோர்வுலேருந்து என்ன ஆகுன்னா, திடீர்னு நான் வாழ்கிறதுக்கு லாய்க்கு இல்லைன்னு தோன்ற மாதிரி உலகமே வாழ்கிறதுக்கு லாய்க்கு இல்லைன்னு தோணுவாங்க. இப்படி தோண்டி தான் நிறைய பேர் குரூப்பாக சூசைட் பண்ணிட்டு செத்து போகிறது. இன்னும் சில பேர் நிறைய பேரை கொன்னுடலாம், ஏன்னா இந்த உலகமே வாழ்கிறதுக்கு லாய்க்கு இல்லை. அந்த அளவுக்கு அவங்களுக்கு வந்து எதை பார்த்தாலும் ஒரு கஷ்டம், ஒரு நம்பிக்கையின்மை, எதிர்மறையாக பெசிமிஸ்டிக்னு சொல்கிறோம் இல்லையா? அதாவது பெசிமிஸ்டிக்னா என்னென்னா, இப்போ நம்ம தலையில் ஒருத்தனுக்கு முடி இல்லை அப்படின்னா, எனக்கு தலையில் 3 முடி தான் இருக்குது, சீக்கிரம் வாரிட்டு போயிடலான்னு நினச்சான்னா அதுக்கு பேர் ஆப்டிமிஸ்டிக். எனக்கு தலையில் 3 முடி தான் இருக்குது அப்படின்னு நினச்சிக்கிட்டு இவ்வளோ பெரிய நெத்தியாக இருக்குது, இதை எப்படி கழுவுறதுன்னு சொல்லி முகம் கழுவும் போது நிறையா கழுவணுமேனு வருத்தம் பட்டான்னா அதுக்கு பேர் பெசிமிஸ்டிக். அந்த மாதிரி இவங்க தேடி தேடி அதில் இருக்க நெகட்டிவையே கண்டுபிடிச்சிக்கிட்டு இருப்பாங்க, இயலாமையே பார்த்துக்கிட்டு இருப்பாங்க, அதை நினச்சி வருத்தப்படுவாங்க. இதுதான் இங்கே இருக்கிறது. அந்த டாக்டர் பாருங்கள், இவ்வளவும் வச்சு அவரே ஒரு டாக்டர் இருந்தும் அவர் வந்து இதை டிப்ரெஷன் உணர முடியல. அதான் மனநோயினுடைய இது. அவங்களுக்கு நாம் டிப்ரெஷனில் இருக்கிறோன்ற உணர்வு, தன் உணர்வு இருக்காது. அது மனநோய்க்குள்ள ஆதார குணம். அவங்களுக்கு இன்சைட் இருக்காது, தன் உணர்வு, நாம் கஷ்டப்படுறோன்ட்டு. மற்றவங்க கஷ்டப்படுறதை கண்டுபிடிக்கிறது ஈஸி. இந்த மாதிரி இருந்து அவரை திருப்பி கொண்டு வந்த பிறகு அவருக்கு வைத்தியம் பண்ணிட்டாங்க. எதையாவது பார்த்தா ஒரு வெறுப்பு, எதையாவது பார்த்தா ஒரு சலிப்பு, எதையாவது பார்த்தா ஒரு இயலாமை, எதையாவது பார்த்தா இது ஏன் இருக்குது, இந்த மாதிரி தோணுனா கூட அது மனச்சோர்வின் அறிகுறியாக இருக்கலாம். இந்த மாதிரி வந்து அதுக்காக வைத்தியம் பண்ணி இப்போ சிகிச்சை பெற்று நல்லா இருக்கிறவங்க இருக்கிறாங்க. இன்னொரு கேஸில் எப்படி அப்படின்னா, இவர் வந்து ஒரு அரசியல்வாதி, நல்ல பிரபல்யமாக திறமையாக நாட்டுப்பற்றோட அரசியல் பண்ணிகிட்டு இருக்கிறவர். இது வரைக்கும் நல்ல ஆக்கப்பூர்வமாக எதையும் திட்டம் போட்டு எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கிறவர். திடீர்னு ஒரு நாள் என்ன அவருக்கு தோணி இருக்குது, நாம் ஏன் இருக்கணும், நாம் ரிசைன் பண்ணிவிடுவோம் அப்படின்னு தோணி இருக்குது. இதில் என்ன அவருக்கு வந்து ஒரு நல்ல அதிர்ஷ்டம் அப்படின்னா, அந்த அரசியல்வாதியோட பிஏ வந்து என்னுடைய பேஷண்ட்டுக்கு கணவர். ஸோ அவருக்கு ஓரளவுக்கு மனநோயை பற்றி தெரியும். திடீர்னு நம்ம அரசியல்வாதி இப்படி பண்ணுறாரு அப்படின்றத அவர் உணர்ந்து ஏன் இப்படி தான் இருக்கிறாரு அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு வந்துட்டாங்க. கூட்டிகிட்டு வந்தவுடனே அவரை எடுத்து பார்த்தோம்னா ஃபைலில் கையெழுத்து போடுறத 15 நாளாக நிறுத்தியிருக்கிறார்.
அடுத்தது ரொம்ப அழகாக திட்டம் போட்டுக்கிட்டு இருந்திருக்காரு. எப்படியாவது எங்கேயாவது போயிடலாம், கெட்ட பேர் வந்துருன்ற பயம், இவ்வளோ இதில் மாட்டிக்கிறோமே. இந்த மாதிரி அரசியல்வாதிங்க தான் என்ன பார்த்தீங்கன்னா திருப்பி இவருக்கு வைத்தியம் பண்ணணும். வைத்தியம் பண்ண மனச்சோர்வால் இருக்காருன்னு கண்டுபிடிச்சாச்சு. இவர் வந்து ஆர்வம் குறைஞ்சி போச்சு, எல்லா எதுலேயுமே ஒரு இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் இருக்கிறாரு, கையெழுத்து போட மாட்டேன்றாரு, முடிவுகள் எடுக்க மாட்டேன்றாரு, மீட்டிங்க்கு வர மாட்டேன்றாரு, வந்தாலும் சரியாக பேசாமல் கேட்டுக்கிட்டு போயிடுறாரு, பதில் சொல்கிறதில்ல, முந்தி இருந்த ஒரு கலகலப்பு இல்லை, இந்த மாதிரிலாம் இருக்குது. தூக்கமின்மை. இவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஆரம்பத்தில் தூங்கிடுவாங்க. இவர் இந்த மாதிரி அரசியல்வாதியாக இருக்கிறதுனால இந்த மாதிரி முந்தி மாதிரி கலகலப்பாக இல்லை, நான் சரியாக இல்லைன்னு யாருக்கிட்டேயோ இவர் சொல்ல போக அது என்ன ஆகிப்போச்சு, ஒரு கொஞ்சம் மது சாப்பிட்டீங்கன்னா நல்லா தூக்கம் வந்துடும், கொஞ்சம் மது சாப்பிட்டீங்கன்னா நல்லா இருக்கலாம் அப்படின்னு சொல்லி அவருக்கு உடனே ஒரு மது பழக்கத்தை உண்டு பண்ணி அதுக்காக அவர் நிறையா குடிக்க ஆரம்பித்து கடைசியில் குடிச்சிக்கிட்டே இருக்க ஆரம்பிச்சிட்டார். இதை வந்து நீங்கள் நாங்கள் கருத்தில் வாங்கிக்க வேண்டியது என்ன அப்படின்னா, சில பேர் தனக்கு இருக்கிற மன உளைச்சல் அல்லது மனச்சோர்வை வியாதியாக உணராமல் தானே வைத்தியம் பண்ணிக்கிற மாதிரி இந்த மாதிரி போதைப் பொருள்களுக்கு அடிமையாயிடுவாங்க. அதுக்கு முன்னால் அவர் அரசியல்வாதியாக இருந்தும் கூட குடிப்பழக்கம் இல்லாதவர். இது அந்த பிஏ நல்லா பார்த்துக்கிட்டு இருந்திருக்கிறான். ஒரு 6 மாதத்தில் அவருடைய வீழ்ச்சி அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அதிகமாக போயிட்டு இருந்தே இருக்குது. நன்றி உணர்ச்சியோடு இருக்கிற பிஏவனால் என்ன பண்ணிருக்கான், இது சரியில்லை சார், நீங்கள் டாக்டரை பாருங்கள், பார்த்தீங்கன்னா இதுக்கெல்லாம் சரியாக போயிடும். உடனே அவர் என்ன பண்ணியிருக்கார், நான் என்ன குடிகாரனா, என்னை போய் குடி இல்லைன்னா போதைப்பொருள் போய் போய் வைத்தியம் பண்ணிக்க சொல்கிறியா, இந்த மாதிரி கோவப்பட்டிருக்கிறார். நிறையா பேர் மனச்சோர்வுக்கு இந்த மாதிரி தூக்க மாத்திரைகளை வாங்கி போட்டுக்கிட்டு தூங்கிக்கிட்டு, லேகியங்கள் சாப்பிட்டுக்கிட்டு, போதைப்பொருள் சாப்பிட்டுக்கிட்டு மதுவுக்கு அடிமையாயிடுறாங்க. அதுக்கப்புறம் அவங்களுக்கு அந்த மனச்சோர்வு போயிடுச்சுன்னா மது குடிக்கிறத நிறுத்திடுவாங்க. சில நேரங்களில் மட்டும் இல்லை, பெரும்பான்மையான நேரங்களில் விவரமானவங்க நான் வந்து மனச்சோர்வுனால் கஷ்டப்படுறேன், மனநலப்ப பாதிப்புனால் கஷ்டப்படுறேன்னு சொல்லிக்கிறத விட நான் குடியினால் கஷ்டப்படுறேன்னு சொல்லிக்கிறதுக்கு அவங்களுக்கு ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். அதுக்கப்புறம் அவரை கொண்டு வந்து வச்சு வைத்தியம் பண்ணோம். ஒரு பிரபல்யமான அரசியல்வாதியை ஒரு 3 வாரம் 4 வாரம்லாம் வைத்தியம் பண்ணுறது, ஆஸ்பத்திரியில் வச்சுருக்கிறதுன்றது சாத்தியப்படாத விஷயம். இதுக்காக அவரை வந்து ஏதோ ஓய்வெடுக்க போகிறாரு அந்த மாதிரிலாம் சொல்லி ஒரு 15 நாள் நீங்கள் சீனில் இல்லைன்னா இன்றைக்கி அரசியல்வாதிகள் நிலைமை என்ன ஆகுன்றது எல்லாத்துக்கும் தெரியும்.
அந்த மாதிரி இருந்தும் அவரை கொண்டு போய் வச்சு வைத்தியம் பண்ணி அதுக்கப்புறம் இப்போ ரெக்கவர் ஆகிட்டார். இப்போ தொடர்ந்து மருந்து சாப்பிட்டுட்டு இருக்கிறாரு. வெற்றிகரமான ஒரு அரசியல்வாதியாக இருக்கிறார். அதனால் சில பேர் என்ன பண்ணுவாங்க, தன்னுடைய மனச்சோர்வை தானே சமாளிக்கிறேன்னு சொல்லிட்டு போதைப்பொருள், மது இந்த மாதிரி அடிமையாயிடுவாங்க. அதனால் மனச்சோர்வினுடைய அறிகுறிகள் இப்படியும் தென்படலாம். நிறையா ஸ்டூடெண்ட்ஸ் போய் போதைப் பொருளுக்கு அடிமையாகிறது தான். அவனால் ஒரு நிம்மதியாக இருக்க முடியாது, சந்தோஷமாக இருக்க முடியாது. அதுக்கு நாம் என்ன பண்ணுறது? சந்தோஷத்தை கொடுக்கக்கூடியது இது, அதனால் இதை கொடுத்தா நல்லா இருக்குது, அதனால் நான் ஏன் தொடர்ந்து யூஸ் பண்ணக்கூடாது, இந்த மாதிரி சமாளிக்கிறவங்களும் இருக்கிறாங்க. அதனால் மனச்சோர்வு சமாளிக்கிற வழியாக சில பேர் இந்த மாதிரி போதை பழக்கங்களுக்கு ஆளாகிறதுக்கும் வாய்ப்புண்டு. இந்த மாதிரி காரணங்களாலையும் மனச்சோர்வு சில விளைவுகளை ஏற்படுத்தும். அதே மாதிரி போதை பழக்கத்தையும் ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்புண்டு. இப்படி இருந்தாலும் கூட்டிகிட்டு வந்தீங்கன்னா நிவாரணம் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு.